வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் எம்டிவியின் ஆலய தரிசனம்.
TamilMTV நேயர்களுக்கு கம் ஆலயத்திலே இருந்து Hamm Murugan ஆலயத்திலே இன்றைய தேர் திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தேர் வீதியிலே இருந்து நெஞ்சுருகச் சில வார்த்தைகளை பகிர முருகன் ஏதோ என்னை அழைத்தான் என்று நினைக்கின்றேன். நீண்ட காலமாக நான் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 25-30 வருடங்களுக்கு மேலாக ஒரு கனாவாக அல்லது ஒரு கனவாக அல்லது ஒரு எண்ணமாக அல்லது ஆசையாக விருப்பமாக ஒரு இந்துவாக இல்லாமல் ஒரு சைவராக எதிர்பார்த்த ஒரு விடயம் வந்திருக்கு என்பது மகிழ்ச்சி. முழுமை பெறவில்லை என்பது அது காலத்தின் தேவை கருதி மாற்றத்துக்கு உட்பட வேண்டிய மாற்றம் என்ற ஒன்று மாறாது என்ற அந்த விடயத்திலே முழுமை பெறவில்லை அல்லது அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவிட்டாலும் திருத்தங்களோடு ஏற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு மன எண்ணம், கனவு, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் இருந்தாலும் இது எதிர்காலத்தில் சாத்தியமாகுமா என்ற கேள்வி மில்லியன் டாலராக இருக்கு. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை என்பதை இந்த ஆலய வாசலில் வைத்தே சொல்வதில் நான் ஓரளவிற்கு என்னை தெரிந்தவர்களுக்கு தெரியும். எதுவானாலும் நேரே சொல்லுவேன். என்னுடைய கனவின்படி இது 100% சாத்தியப்பட மாட்டாது. ஆனால் எங்கோ ஒரு ஆலயம் இப்படி வர வேண்டும். அப்படி வருகின்ற போது முழுமையான ஒரு ஆதரவை என் போன்ற பலர் இருக்கின்றார்கள். ஆக நாங்கள் வைணவத்தையோ அல்லது சமஸ்கிருதத்தையோ எதிர்க்கிறோம் என்றது அல்ல எங்களுடைய நோக்கம். தமிழை விரும்புகிறோம் என்பது எங்களுடைய நோக்கம். ஆக தமிழிலே முதன் முதலாக இந்த ஆலயத்திலே நடைபெற்றிருக்கின்ற இந்த திருவிழா வரவேற்பிற்குரியது. இந்த ஆலயம் சார்ந்தவர்கள் அல்லது ஆலயத்தை நிர்வகிக்கின்றவர்கள் ஒரு முறை சிந்தித்து இதை ஒரு தொடர்ச்சியாக நல்ல முறையிலே வருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கினால் ஒரு பொது நோக்காக இருக்கும் இந்த ஆலயத்தினுடைய செயற்பாடு. இல்லை தனி நோக்காக இருக்கணும் என்றால் அது எல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன். முருகனின் வீதியில் உருண்டு விளையாடி வளர்ந்தவன் முருகன் நல்லவன், ஆனால் கெட்டவன்.
அறுப்பான் வினை, அதற்கு பாடம் சூரன். இதையோடு போதுமா என்று நினைக்கின்றேன். இதை முருகனை நம்புகிறவர்கள் இதையும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆக நாம் கடவுள் ஒருவன் இருக்கின்றான் என்பதை நம்பினால் அவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை சிந்தித்தால் அதற்கு ஏற்ப நகர்த்த வேண்டும். சரியாக நகருகின்ற போது நிச்சயமாக என் போன்றவர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் தொடர்ச்சியாக இருக்கும். நன்றி. அதே நேரத்திலே நான் என்னை தேடி பிடித்து சிவநேசன் கொண்டு வந்திருக்கின்றார். சிவநேசனுக்கு நன்றி. கொஞ்சம் கடினமாகத்தான் சொல்லியிருக்கின்றேன். கடினம் என்பதில் தவறில்லை. பாவக்காய் கயத்தாலும் மருந்து. நன்றி.
வள்ளிக்கணவன் பேரை வழிபோக்கன் சொன்னாலும் உள்ளம் குலையுதடி கிளியே ஊனுமூறு குதடி, கிளியே ஊனுமூறு குதடி.